வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group four தேர்வுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துற மாதிரி எந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் ஆனது அறிவிக்க போகிறாங்க. அதாவது ஜூன் மாதம் எக்ஸாம் தொடங்குமா, அதே மாதிரி மார்ச் மாதம் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் சொன்னாங்களே அது எப்போ வரும், வேக்கன்சி இன்னுமே வந்து வெளியிடப்படலையே, அது எவ்வளோ வேக்கன்சி வரும் அப்படின்னு நிறைய கேள்விகளோடு இருப்பீங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வேக்கன்சி போடுறாங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கட் ஆஃப் குறையும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும், நூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி ஹைலைட்டாக போயிட்டு இருந்துச்சு. அதாவது நூற்றி அறுபத்தி ஏழுக்கே கூட சில பேருக்கு வந்து சர்டிஃபிகேட் வச்சிருந்தனால கிடச்சிருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடத்துக்கான வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸு கண்டிப்பாக பண்ணுறாங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது பதிமூணாயிரத்தி எழுநூறு வேக்கன்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபில்லப் பண்ணுறதா வந்து அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அஃபிஷியலாக அன்அஃபிஷியலாக வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இன்னும் வந்து அதிகாரப்பூர்வ கணக்கெடுப்பு பணி முடியலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேக்கன்சியும் நோட்டிஃபிகேஷனும் ஒரே டைமில் மார்ச் மாதம், அதாவது இந்த மாதம் விடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி எக்ஸாம் ஆனது உங்களுக்கு கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் ஆனது நடக்கும் அப்படின்றதையும் தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டு மூணு மாதத்தில் இந்த எக்ஸாம் ஆனது நடக்கும். ஸோ வேக்கன்சி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்ல வேக்கன்சி தான், பல்க் வேக்கன்சி இருக்குது. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் இன்னும் வந்து ஒரு மூணு தினங்களுக்குள்ளார அதுக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துறதா டிஎன்பிஎஸ்சி தலைவர் நேற்றே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பும் வந்து விட்டுருந்தார். ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷனுக்காக வெயிட் பண்ணுறதா ஒரு கண்காணிப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் படிக்கிறத இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு தான் வந்து சொல் சொல் சொல்லி ஆகணும். ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போ கண்டிப்பாக நம்ம போட்டுகிட்டே இருப்போம் வீடியோ. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஸோ அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து, ஏன்னா அந்த மூணு மாதம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது. இந்த மூணு மாதம் டைம் எடுத்து படிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.